அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல இறைவனை சரணடைய வசிஷ்ட முனிவர் சொன்ன வழிமுறைகளை பத்தி தான் பார்க்க போறோம். முன்பொரு காலத்துல குரு என்ற நாட்டுக்கு தலைவனா ஒரு அரசன் இருக்கான். அவன் ஒரு நாள் காட்டு வழியா போகும்போது வில்வ மரத்தடியில வசிஷ்ட முனிவர் தியானம் பண்ணிட்டு இருக்கார். அவரை பார்த்ததும் அரசன் வசிஷ்ட முனிவரை வணங்கி, முனிவரே, நான் எத்தனையோ முனிவர்களை பார்த்திருக்கேன், ஆசி வாங்கியிருக்கேன், ஆனா இதுவரை ஒரு நிம்மதியை உணரல. உங்களை பார்த்ததும் அந்த நிம்மதியை உணர்ந்தேன். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே வசிஷ்ட முனிவர் கேளுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த அரசன் சொல்றான், என் மனசு ராஜபோக வாழ்க்கையில சிக்கி கிடக்குது. எத்தனை தடவை முயற்சி பண்ணாலும் பூரணமா என்னால இறைவன் கிட்ட சரணடையவே முடியல. உங்களை பார்த்தா இறையருள் பெற்றவர் மாதிரி தெரியுது. இல்லற வாழ்வுல கட்டுப்பட்டவர்கள் பூரணமா இறை சிந்தனையை அடைய ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். உடனே வசிஷ்டர் புன்னகையோடு அரசரை நோக்கி, பந்தம், பாசம், மாயை இதையெல்லாம் தோற்றுவிக்கிறது சிவன் தான். அதனால நீங்க அவரை கும்பிட்டாதான் இந்த பந்த பாசம் பற்று இதெல்லாம் அறுபட்டு போகும். அதுக்கு நீங்க தினமும் சிவபூஜை செய்யணும். இப்படி நாள்தோறும் வழிபட்டு வந்தாதான் அந்த பந்தபாசம் அழியும். வேற எந்த செயலாலும் அதை அழிக்க முடியாது. சிவனை அர்ச்சிப்பதன் மூலமாதான் நீர்க்குமிழி மாறி காணல் நீர் மாறி தோன்றும் இல்லறமாகிய மாயில சிக்கி சிற்றின்பங்களால மனச அலைப்பாய விடாம தடுக்கலாம். அதனால சிவ பூஜையை மட்டும் செஞ்சுக்கிட்டே வாங்க. சிவனின் அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டும். அப்போது நீங்கள் பூரணமாக இறைவனை சரணடையலாம் அப்படின்னு வசிஷ்ட முனிவர் சொல்றார். இதை கேட்டதும் அவருக்கு இருந்த குழப்பமும் போயிருது. அரசனுக்கு இன்னொரு சந்தேகம் வருது. சிவனின் நடனம் பற்றி சொல்லுங்க அப்படின்னு வசிஷ்டர் கிட்ட கேட்கிறாரு. வசிஷ்டர் சொல்றாரு, இறைவன் இரண்டு வகையான நடனம் ஆடுறாரு. ஒண்ணு ஞான நடனம், இன்னொன்னு ஊன நடனம். ஞான நடனம் அப்படின்னா அருள் சக்தியானது உயிரை சிவத்தோடு இணைக்கும் போது அந்த உயிர் பேரானந்த நடனம் புரியுது. இதுதான் ஞான நடனம் அப்படின்னு சொல்றார்.